பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்ச நீ ஓ சின்ன ராசா, பூவை எடுத்து தோளுக்காகத்தான்.
உன் தோலுக்காகத்தான் என் மனசு தாங்குது.
மனசு எங்க?
கல்யாணம் என் மனசுன்ற வார்த்தை நான் கொடுத்தேன்.
நீ இல்லாத வாழ்க்கையை நான் நினைத்து பார்க்க கூட முடியவில்லை.
இத மாதிரி தான் பட்டுன்னு வரேன். வானா வானா வானான்னா பட்டினி அடி பையன்.
இத பாருங்க பாருங்க, எனக்கு ஆண்கள் என்றால் எனக்கு அறவே பிடிக்காதுங்க.
நான் முதல்ல யாரு தெரிஞ்சுக்க முதல்ல.
நீ யாரு?
என்னுடைய நாடு மதிவதனாபுரி நாடு.
என்ன அரிசி பானையா கெவுரு பானையா குறைச்சிட்டு போட.
எதை?
நீ மட்டும் எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டுனா, நீ மட்டும் எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டனா உன்னை தூக்குறேன் காலையில. எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டுனா உனக்கு நிச்சயமா தூக்குறது மட்டும் கிடையாது, அப்படியே உன்னை கூட்டி கொடுத்துருவான் அப்படியே.
ஆஹா, நான் மாட்டேன், நான் மாட்டேன், நான் மாட்டேன், மாட்டவே மாட்டேன்.
மாட்டதான் போறேன். கூடி கொடுக்குறியா?
ஆமா,
தங்கச்சியும் கிடையாது, அக்காவையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எதை யாரு கூடி கொடுப்ப?
ஏ அறிவு கட்ட முண்டம், காலையில சம்பளத்தை கூட்டி கொடுக்குறேன் உனக்கு.
ஓ, அந்த கூத்தி கொடுக்குறது
என்ன குடுக்குறியா?
ஆஹா, எனக்கு பிடிக்கல, வேணாம்.
முதல்ல
நான் அப்பா கிட்ட சொல்லுவேன்.
தப்பு பண்ண சும்மா வா வளர்ற மாதிரி உள்ள.
எனக்கு ஆண்கள் எனக்கு அறவே பிடிக்காது. அவருக்கு பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
கயல்விழி,
இது உன் அப்பாவுக்கு தெரியாத ஒரே வாட்டி.
நான் மாட்டேன்.
முதல்ல கஷ்டமா தான்.
அப்பா அப்பா,
டேய் என்னடா?
கயல்விழி, நீ இல்லாத வாழ்க்கையை நான் நினைத்து பார்க்க கூட முடியவில்லை.
இத மாதிரி தான் பட்டுன்னு வரேன். வானா வானா வானான்னா பட்டினி அடி பையன்.
இத பாருங்க, எனக்கு நீ தொட்டீங்க, நீங்க அப்போ கட்டுங்க.
அதானே
நீ தொடலாம், ஆனா தொடவே கூடாது.
நீ தொடாதே தொடாதே, எங்க அக்காவை தொடாதே.
ஓ
என்னடா பாக்குது மணி?
இல்ல பொட்டிக்கார தொண்ணூறு போச்சு.
என்ன என்ன
நான் சொல்லமா நானு இது நான் சொல்லலாம், நீ சொல்ல.
புரியுங்களா?
கயல்விழி,
ஏன்பா பலராமா,
ஆ
இந்த
கயல்விழி, நீ நடந்தால் நடை அடங்கு, பேசினா அந்த பேச்சை அடங்கு, பார்த்தவன் பார்வை ஒரு காந்த பார்வை, அனைத்தும் சேர்த்து நீ நான் காலமெல்லாம் இடைபெரியாமல் வாழ வேண்டும்.
இந்த இந்த நட நட நடந்தல்ல, நடந்துக்கிறது பேசணும்ல, அது பாரு.
உன் கழுத்தில் நான் மாலை சூட, என் கழுத்தில் நீ மாலை சூட, உனக்காக நான்
வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு, வேண்டாம்.
அது பார்க்காத.
எனக்காக நீ சேர்ந்து வாழ வேண்டும்.
ஆஹா.
என்ன
திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க வளமுடன். மரக்காணம் ஒன்றிய தொண்டரணி செயலாளர் அன்புக்குரிய அன்னார் எஸ் ஆனந்தராஜ் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் கரத்தினாலே அமெரிக்கா எங்கள் நாடகமன்றத்தினுடைய நாடக ஆசிரியர் மற்றும் உரிமையாளர் விளங்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் மேல் மருவத்தூர் அடுத்த சோத்துப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த அன்புக்குரிய அன்னார் இ முருகன் அவர்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். ஐயா எஸ் ஆனந்தராஜ் எப்போதும் நலமோடும் குணமோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நடத்துனர் தானே, எத்தனை பேர் தான் ஆட்டுவார் அவரு பாராட்ட.
நடத்துங்க. ஏய், தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். எவ்வளவுதான் செல்வம் கொட்டியிருந்தாலும் கொடுக்க வேண்டும் என்ற நல்ல உள்ள எல்லோருக்கும் அமையாது. பல பேர் கூடி பார்க்கின்ற நாடகத்தில் இவருக்கு கொடுக்கின்ற முன்ன அந்த உள்ள வரணும்ல,
பேர்பட்ட கொடுக்க வேண்டிய உள்ள மட்டும் மத்தவங்க கொடுவாங்க கேட்ட உள்ளம்
நல்ல உள்ளம் படைத்த இல்ல. அவன் வந்த அவசரத்துல காசை வீட்டுல வச்சு வந்துட்டாங்க.
கருட பாலுக்கு.
அதனால பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்ச நீ ஓ சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்ச நீ ஓ சின்ன ராசா, ஓ தோலுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?
ஐயோ அப்பா,
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேன்
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்ச நீ ஓ சின்ன ராசா, ஓ தோலுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? காத்தில சூடம் போல கரையிற உன்னால, காத்தில சூடம் போல கரைகிற உன்னால, குற்றால மழை எம் மேல விழ என் தேகம் மெலிந்தாச்சு. கல்யாண வரம் உன்னால பெறும் நன்னாலும் நினைச்சாச்சு. சின்ன வயசுக்குள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்தது. கல்யாணம் கச்சேரி எப்போது? அது
மாலை தொடுத்து வச்சனே சின்னரசா, இந்த தோளுக்காகத்தான் ஒரு மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போதும் பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்னரசா.
வாடைய வீசும் காத்து வளர்க்குதே என பார்த்து
வேண்டாங்க, வேண்டாம், வேண்டாம், வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு, வேண்டாம்.
வாங்கவே நேரம் பார்த்து வந்து என காப்பாத்து. குத்தால மழை என் மேல விழ என் தேகம் ஏடாச்சு. எப்போதும் என தப்பாக என் தேக சூடாச்சு. மஞ்சள் குளிக்க இதை மின்னி தெரியுதைய கொஞ்சம் அணைச்சு கொள்ளையா. கல்யாண கட்சி எப்போது தோளுக்காகத்தான் இந்த மாலையே எப்போது.
ஓ வாங்க வாங்க வைக்கிறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாரு.
தம்பி நல்லா பாடுதுங்க, நல்லா பாடினா நல்லா நல்லா இருக்கு.
ம் ம்
இங்க இருக்கிற சப்புன்னு விடுறீங்க.
ம் ம்
எதை ஆடு சொல்ல சப்புன்னு விடுறாங்க, சப்புன்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஆனா அந்த பாட்டுல ஒரு வரி மாத்தி பாடு.
ம் ம்
ஏய், பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்ச நீ ஓ சின்ன ராசா. இதான் பாட்டு.
அடுத்த
ஓ தோளுக்காகத்தான்.
உன் தோளுக்காகத்தான் எம் மனசு தாங்குது கல்யாணம்.
மனசு எங்க?
இந்த மனசுன்ற வார்த்தை நான் விட்டுட்டேன். இந்த பொண்ணுன்னா ஆயிரம் பொண்ணு.
ஆயிரம் பொண்ணு. கடைசியா ஒரே ஒரு முறை பாட்டு பார்ப்போம். ஐயா ஐயா ஒரே ஒரு முறை.
ஏய் விட்டு எடுத்து விடு.
முயற்சி முடியாது.
முத்துலிங்க முடியாது.